துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயாவிடமிருந்து தொடங்கலாம். 2026 துலாத்திற்கு எப்படி இருக்கு?
துலாம் ராசிக்கு இருக்கிற ராசிகளிலேயே மிகப்பெரிய ராஜயோகம் வாய்க்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. 2026 பார்த்தீங்கன்னா இந்த அகரம் இப்போ சிகரமாச்சுன்னாங்க, தகரம் இப்போ தங்கமாச்சுன்னாங்க பாருங்க, அது துலா ராசிக்கு தான். 2025 அடித்து துவைச்சு காய போட்டுருச்சு இவங்களை, நிறைய பட்டுட்டாங்க வாழ்க்கையில். அப்போ இப்போ 26வது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க லாபாதிபதி எண்ணில் ஆண்டு பிறக்குது, சூரியனுடைய எண்ணில். அப்போ இந்த ஆண்டு வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை இவர்களுக்கு கொடுக்கும். ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் காரிய அனுகூலத்தில் போய் உட்கார்ந்தார். அப்போ இவங்க செய்யக்கூடிய முயற்சியெல்லாம் இந்த ஆண்டு வெற்றி பெறப் போகிறது. அவரோடு யார் சேர்ந்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, பாக்கியாதிபதி புதன் சேர்ந்திருக்கிறார், பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ இவங்களுக்கு ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப பாக்கியமாக அமையும். ஒரு கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடிய யோகம் வரும். கம்யூனிகேஷன் செக்டாரில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் மிகச்சிறப்பாக பண்ணி பேரும் புகழும் பெறுவீங்க. அதில் சப்தமாதிபதி செவ்வாயோட ராசிநாதன் சேர்ந்திருக்கிறார். அப்போ கல்யாணம் கூடி வந்துடும். துளாராசிக்காரர்களுக்கு கல்யாணம் கூடி வரலன்னு எங்கெல்லாம் புலம்பல்கள் இருக்கிறதோ புலம்பல் தீரும், கல்யாணம் கூடி வரக்கூடிய யோகம். ஆனால் துளாராசிக்காரர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சம் கவனமாக வளர்க்கணும். 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் பிள்ளை வளர்ப்பில் கவனமாக இருக்கணும். உடம்புல எந்த நோய் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நோய் விலகும், பூரண குணம் பெறும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இவங்களுக்கு உண்டாகும். வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு எல்லாத்துலேயும் வெற்றி தான் இவங்களுக்கு. ஆக ஒரு நல்ல ஆண்டாக துலா ராசிக்கு எல்லா வகையிலும் வெற்றி. மாணவர்கள் ஆன்லைன் கோர்ஸ் எது வேணால் எடுத்து படிக்கலாம், பெரிய வெற்றி அதுலேயும் கிடைச்சிரும். அப்போ நல்ல ஆண்டாக இருக்குது. இந்த ஆண்டு யாரை வழிபட்டால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி. வாராகி வழிபாட்டை ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமியிலும் மேற்கொள்ளணும். அத்தோடு நீங்கள் செய்ய வேண்டிய வாழ்வியல் பரிகாரம் என்பது, வியாபாரிகளுக்கு வியாபாரம் நடத்துவது தராசு வாங்கி கொடுங்க. அதனுடைய சிம்பலே தராசு தானே, தராசு வாங்கி கொடுங்கள், உங்கள் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும்.
நன்றிங்க ஐயா. ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதரம்மா, நீங்க சொல்லுங்க, துலாத்துக்கு எப்படி இருக்கு?
துலாம் ராசிக்கு வந்து 2025 பாக்கியத்தில் குரு பகவான் வந்திருந்தாலும் கூட அந்த அளவுக்கு அவங்களால பெரிய ஒரு சந்தோஷத்தை பார்க்கலை அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இப்போ 2024 விட அவங்களுக்கு 2025 ஓரளவுக்கு சாதகத்தை கொடுத்தது. 2026 வந்து 10ல் வந்து அவங்களுக்கு குரு பகவான் மாறுறாரு ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு மேலே. ஸோ சில பேருக்கு வேலை மாற்றங்கள் வந்து இருக்கும். அதில் கொஞ்சம் அவங்க ஸ்கெப்டிக்கலாக இருக்கலாம், நம்ம போகலாமா வேண்டாமா. ஏன்னா லேடிஸை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அப்படிங்கிறது ஒரு பெரிய இது, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. ஸோ குடும்பத்தை பார்க்குற சூழ்நிலையில் இந்த ட்ரான்ஸ்ஃபர், இந்த ப்ரமோஷன்லாம் நான் எடுத்துக்கலாமா, நான் குடும்பத்தை விட்டுட்டு போகணுமே அப்படிங்கிற ஒரு சின்ன அச்சம் இருக்கும். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு லாபத்தில் கேது இருக்கார். அதனால் வருடம் பூராவுமே இருக்க போகிறார். கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துல ஒரு பதவி உயர்வோ அதோடு சேர்ந்த ஒரு நல்ல இடத்துக்கு நீங்கள் போகக்கூடிய ஒரு ஜாபில் ப்ரொமோஷனோட ட்ரான்ஸ்ஃபர் வந்து இருக்குது. ஸோ சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கும் அது இந்த வருடம் வந்து ரொம்ப ஒரு லாபத்தை கொடுக்கும். சுவாதிக்கு வந்து இது வரைக்கும் என் கணவருக்கு நான் மருத்துவ செலவு பண்ணியிருக்கேன், என் பிள்ளைங்களுக்கு மருத்துவ செலவு பண்ணேன்னு சொன்ன லேடிஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஏன்னா அந்த செலவுகள் எல்லாம் குறையும். நிச்சயமாக இது வரைக்கும் ஒரு பயத்திலேயே இருந்த, ஏன்னா மரண பயம்னு கூட சொல்லலாம், மரண பயத்திலே இருந்த குடும்பத்தாருக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 இருக்கும். அடுத்தது விஷாகம். விஷாகம் வந்து கொஞ்சம் பேசுகிற அளவுக்கு அவங்க செயல்பாடு வந்து இருக்காது. இந்த வெறுங்கையிலேயே முழம் போடுறது அப்படிங்கிறது. ஸோ இந்த வருடம் நீங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். செயல்படுங்க. செயல்படுத்தினால் உங்களுக்கு இந்த வருடத்தில் வந்து வெற்றி வரும். ஸோ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வந்து நான் ஜென்ரலாக இந்த வருடம் ஒரு டேக்லைன் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், எல்லா விஷயங்களுமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அதில் ஒரு சிலதை வேண்டாம் அப்படின்னு ஒதுக்காதீங்க. உங்களை தேடி வர்றது நல்லதாகவே இருக்கும். அது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, எடுத்துக்கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கு.
நன்றிமா. MS Ramalingam ஐயா அவர்கள், நீங்க சொல்லுங்க, துலாத்துக்கு 2026 வருடம் எப்படி அமையுது?
வருட ஆரம்பமே சிறப்பாக இருக்குமா. ராசிநாதன் போய் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கிறார். யாரோட வீட்டில் உட்காந்துருக்கிறாரோ அவரோட பார்வையில் இருக்கிறார். குரு சுக்கிரனை பார்ப்பது ஒரு யோகம்னு சொல்கிறது உண்டு. குரு சுக்கிர யோகம்னு சொல்லுவாங்க. அதை இன்னும் ஆழமாக சொன்னால் பல்லக்கு யோகம்னெல்லாம் புகழப்படுது. அப்போது இந்த பயணங்களின் மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாடு செல்ல காத்திருப்பவர்கள், இல்லை லாரி பஸ்ஸு கம்பெனியெல்லாம் நடத்துகிறவங்க, போக்குவரத்து துறை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல லாபங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் கடந்த காலகட்டத்தில் ஏதோ ஒன்று சார் கடன் பட்டுட்டேன், கட்டவே முடியல, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு நொந்து போனவங்கெல்லாம் இந்த காலத்தில் அந்த கடன்களை திருப்பி கொடுக்குற அளவுக்கு வருமானங்கள் வரும். ஏனென்றால் 10ஆம் பாவாதிபதியே சுக்கிரன் வீட்டில் போய் தான் உச்சம் பெறுகிறார் வருடத்தின் துவக்கத்திலேயே. அப்போ 10ஆம் பாவாதிபதி உச்சம் பெறுகின்ற போது ஒரு கடனை வாங்கி ஒரு கடனுக்கு கொடுத்த காலம் போய் வருமானம் வந்ததுனால ஒரு கடனை கட்டினேன் அப்படிங்கிற ஒரு சூழலெல்லாம் இந்த வருடத்தில் துலாத்தில் பிறந்தவர்கள் அறியலாம், தெரியலாம். இதில் எல்லாவற்றுக்கும் மேலாக முத்தாப்பு வச்ச மாதிரி 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறார். 6ஆம் இடத்துல சனி இருப்பது அப்படி ஒரு அற்புதத்தை கொடுக்கும். அதாவது முன்னோர்கள் யாரெல்லாம் செய்த புண்ணியங்கள் எல்லாம் இவர்களுக்கே வந்து சேரப்போகுது, அதனால எந்த கஷ்டங்களிலிருந்தும் விடுபடலாம் அப்படிங்கிற ஒரு தோரணைகள் எல்லாம் இவங்களுக்கு உண்டு. காதல் 6ஆம் இடத்தில் கடினமாம் தீக்கோல் நின்றால் அப்படின்னு ஒரு பாடலே இருக்கு. அப்போ 6ஆம் இடத்தில் சனி இருப்பது என்பது ரொம்ப விசேஷமான அமைப்பு. அப்போ இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி எதிரிகளை, நோய்களை வென்று வாட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஐயா சொன்ன மாதிரி ராகு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் பிரிக்கப்படுகிற போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளை வளர்ப்புகளில் கவனமாக இருக்கணும். இந்த குலதெய்வம் கோயிலுக்கே போனால் கூட நீங்கள் போகிற போது வருகிற போது கொஞ்சம் பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து கொண்டால் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026ங்கிறது போன வருடத்தோடு தொடர்பு படுத்தி பார்த்தால் மிக உன்னதமாக, அற்புதமாக, சூப்பராக இருக்கும்.
மிக்க நன்றி ஐயா. Beemaraja Iyer அவர்களே, நீங்க சொல்லுங்க, துலாம் ராசிக்கு இந்த 2026 எப்படி அமையுது?
துளாராசி அன்பர்கள் இந்த ஆண்டு அற்புதமான பலன்களை அடைய போகிறீங்க. ட்ரெயினில் வந்து நீங்கள் ஒரு டிக்கெட் ரிசர்வ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஸ்லீப்பர் கோச் பண்ணும்போது அப்கிரேட் ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதை டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏசி கொடுத்துருவாங்க லாஸ்ட் டைமில். ஃப்ளைட்டில் டிக்கெட் புக் பண்ணிங்கன்னு சொன்னால் விண்டோ சீட்டுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். காசு கொடுத்து பண்ண வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த சீட்டு கிடச்சிரும். எங்கே போனாலும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. யாராவது ஒருத்தர் வந்து நீங்கள் அதற்கான முயற்சியே பண்ணாமல், நான் இந்த இடத்துல ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கேன், நீ வாங்கு, கட்டாயமாக அது வந்து நல்லா உனக்கு விலையேற்றம் கொடுக்கும்னா கண்ணை மூடிட்டு போய் வாங்குங்க, உங்களுக்கு வந்து அது நடக்கும். ஒரு இடத்துல ஒரு லக்கி ட்ரா நடக்குதுன்னு சொன்னால் அதெல்லாம் போய் யார் கலந்துட்டு எதிர்பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால், ஜஸ்ட்டு சும்மா நீங்கள் உங்கள் பேரையோ நம்ம ஏதோ ஒன்று போடுங்களேன், கட்டாயம் உங்களுக்கு வந்து குலுக்கல் முறையில் பரிசு கிடைக்கும். அப்படி இந்த ஆண்டு வந்து அதிர்ஷ்டமான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கப் போகிறது. படிக்கிற இடத்துல நீங்கள் வந்து உங்களுடைய தகுதி, நீங்கள் இவ்வளோ மார்க் தான் எடுத்தீங்க, அதற்காக ஒரு கோர்ஸுக்காக அப்ளை பண்ணுறீங்க. அந்த இடத்துல கவுன்சிலிங் உட்காந்து பேசும்போது ஃபஸ்ட் குரூப் என்னவோ அதை கொடுத்துருவாங்க. அதுக்கான ஒரு இது உனக்கு இருக்குது, அதுக்கான வாய்ப்பு இருக்குது, நீ வந்து படின்னு சொல்லிட்டு பயப்படாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகிறது. நல்லா படிக்க போகிறீங்க. சிஏ பண்ணுறவங்க, சிவில் சர்வீஸ் எழுதுகிறவங்கெல்லாம், இதுக்கு முன்னாடி நீட் எழுதுகிறவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி நிறைய அட்டம் பண்ணிவிட்டு ஃபெயிலியர் ஆகுது, அவ்வளோதான், இதை விட்டுடலாம், சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா மனம் தளராமல் இந்த ஆண்டு எழுதுங்க, கட்டாயம் அதில் வெற்றி பெறுவீங்க. அதற்கான உத்தியோகத்தை நோக்கி நீங்கள் போவீங்க. திருமண தடை ரொம்ப காலமாக இருக்கிறது, 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போது ஒரு கட்டத்தில் அம்மா அப்பா பார்த்து பார்த்து கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிற இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்ற மாதிரி ஏதாவது மாற்றி சொல்லலாமான்னு அதெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கான வரன் வத்து உங்களை தேடி வரும். இப்படி இந்த ஆண்டு மிகச்சிறந்த நல்ல பலன்களை அடைய போகிறீங்க. இந்த பலன் எதுவும் கிடைக்காதவர்கள் ஒரு க்ளூ கொடுக்குறேன், அப்படி முயற்சி பண்ணிங்கன்னா கட்டாயம் அதை அடைஞ்சிடலாம். அது என்னென்னா, செய்யக்கூடிய முயற்சிகளை மாலை நேரத்தில் செய்யுங்க. மேஷ ராசின்றது ஒரு நாளினுடைய தொடக்கம், காலை பொழுது. துலாம்ன்றது மாலை பொழுது, ஒரு நாளினுடைய மாலை தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இங்கே வந்து பேராசிரியர் அண்ணா இருக்கார், அன்னபூரணி அம்மா இருக்காங்க, அப்புறம் நம்ம ஜோதிட சுடர் ஐயா இருக்காங்க. இவங்க எல்லார்கிட்டையும் நான் ஒரு விஷயத்தை வந்து தனிப்பட்ட முறையிலோ கேட்கணும்னு நினச்சேன். அது இப்போ இந்த பலன்லேயே எனக்கு ஃப்ளோவாக வருது. அது என்னென்னா, இந்த 30 ஆண்டுகளுக்கு மேலே இவங்கெல்லாம் ஜோதிடத்தில் அனுபவம் பெற்றிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அந்த ஜோதிடத்தில் புது எண்ணங்கள், புது விதிகள், புது பலன்கள் வந்து தெரிகிறது. அப்படித்தான் இந்த துலா ராசி வந்து மாலை நேரத்தில் பிரகாசிக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தெரிந்தது. இதெல்லாம் அவங்க நிறைய உணர்ந்திருப்பாங்க. எதுக்காக இதை ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, நீங்கள் இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, ஆனால் எனக்கு கிடைக்கலையேன்ற மாதிரி ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணுறீங்க, ஃபெயிலியர் ஆகுறீங்கன்னா அதே விஷயத்தை மாலை நேரத்தில் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு டாக்டர் ஒரு கிளினிக் வச்சுருக்கீங்கன்னா காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் பார்க்குறீங்க, நிறைய கிளைண்ட்ஸ் வரலன்னு சொன்னால், பேஷண்ட்ஸ் வரலன்னா உங்கள் நேரத்தை மாலை நேரமாக மாற்றுறீங்க, கொடி கட்டி பறப்பீங்க.
மிக்க மகிழ்ச்சி. ஒரு அற்புதமான வழி சொன்ன உதாரண ஜோதிடருக்கு மிக்க நன்றி.